திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சல் வெறுவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்குமாதலால் வானூறு மானி முகத்தானை காதலால் குப்புவர் தங்கை என்னையும் பவத்தில் சேரா வகையெடுத்தனன் சித்தத்தே தன்னை வைத்தருளினாலே தத்துவச் சுத்தி செய்து முன்னையான் எட்டிங் கொண்ட மேல்வினை முட்டை தீர்த்தேம் மண்ணில் வந்தென்னை காத்த மானுடன் சிவமே போற்றி. பூழியர்கோன் வப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி யாழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி கூழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. ஓம் விளக்கினை ஏற்றி வெளியினை அறிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. ஓம் தெய்வத் திருமகளே கழுகம் எழுந்தருள்கவே. ஓம் ஆற்றல் அதுபுடை அழகமர் திருவுரு நிற்றும் கோடியில் நிமிந்தனன் போற்றி.
மேல உச்சியில.
ஓம் ஆற்றல் அதுவுடை அழகமர் திருவுரு நிற்றும் கோடியில் நிமிந்தனன் போற்றி. புந்தி விளங்கும் புருவ நடுவில் சந்தனம் சாத்தி மகிழ்ந்தனன் போற்றி. எச்சந்தனம் அழகுற விளங்க செந்தூர குங்குமம் சேர்த்தனன் போற்றி. ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி கொள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் திருமாமகளே கழுகம் எழுந்தருள்கவே.
ஓம் தாமக்குழலிதையை கண்ணிகுள் நின்ற வேமத்திருளற வீசும் கிளங்கொடியோமப் பெருஞ்சுடர் உள்ளழுநுண்புகை வேமித்த முதடோ மிண்டதே காணே. ஓம் நாவின் கிளத்தியாவடு தந்துரை நாவின் கிளத்தி நலம் புகழ்ந்திருந்திடும் தேவும் கிளத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிளத்தி வினைகடிந்தாளே மாலவன் வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே சடங்கது செய்து தவம் புரிவார்கள் கடந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்தெழு சோதி துளைவழி ஏறியடங்கிடும் அன்பினது காயிலை பாலே தோளும் துயிலும் சுருள் துளைத்தோடும் பால் வெள்ளை நீரும் பசும்பொன் சாந்தும் பைங்கிளியும் சூலமும் துர்க்க வளையும் குடை தொன்மை கோலமே நோக்கி குடுந்துதாய் கொத்தும் மண்ணு மகேந்திர மாமலை தன்னிலே சொந்தமிழ் ஆகமும் குறைத்த தமிழ்ச் சங்கத் தலைவனாம் சிவப்பரம்பொருளின் நாணைகுடன் இந்நாளி நாங்கள் சிவப்பர் வெடுவேள்வி செய்ய திண்ணம் புண்டுள்ள கடியார்களான
கருமாரி ஸ்டோர்.
கருமாரிஷ்டோரணம் திருப்பெருடையம்.
பரணி லோகநாதன்.
பரநட்சத்திரம் லோகநாதனும் திருப்பேருடைய.
உத்திரம் கலாமணி.
திருநட்சத்திரம் கலாமணியனும் திருப்பேருடைய.
உத்திரட்டாதி தர்சிகன்.
உத்திரட்டாதி நட்சத்திரம் தரிசிகனும் திருப்பேருடைய.
சித்திரை திலீபன்.
சித்திர நட்சத்திரம் திலீபனும் திருப்பேருடைய.
உத்திரட்டாதி திவாகர்.
உத்திரட்டா நட்சத்திரம் திவாகரனும் திருப்பேருடைய.
புனர்பூசம் கிருத்திகா.
புனர்பூச நட்சத்திரம் கிருத்தியாயனும் திருப்பேருடைய.
பூரம் மகத்மிகா.
பூர நட்சத்திரம் மகத்மிகாயனும் திருப்பேருடைய.
மிருகசீரிடம் பைரவி.
மிருகசிர நட்சத்திரம் பைரவியனும் திருப்பேருடைய.
பூராடம் தனுசன்.
புரர் நட்சத்திரம் தனுசனும் திருப்பேருடைய.
திருவாதிரை தரிசினி.
திருவாதிர நட்சத்திரம் தரிசினியனும் திருப்பேருடைய.
மகம் மயூரன்.
மக நட்சத்திரம் மயூரனும் திருப்பேருடைய.
கார்த்திகை அஸ்வினி.
கார்த்திகை நட்சத்திரம் அஸ்வினியனும் திருப்பேருடைய.
சொல்லு. மூலம் டிசான்.
முல் நட்சத்திரம் டிசாந்தனும் திருப்பேருடைய. ரேவதி நட்சத்திரம் சரணிகாயனும் திருப்பேருடைய. அடிகணம் அமிவரகருளினும் மின்குடை வடிவினர் பயில் தனி வலமுறை வாக்குண்டா நல்ல மனமுண்டாமா மலராள் நோக்குண்டாமே நெஞ்சில் காதல் கொண்டு துப்பாறு திருமேனிரும்பிங்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு விநாயகனே உம்பினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வெட்டை தருவிப்பான் விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினால் மண்ணில் பணிமின் கணிந்து என்னை நினைந்தடிமை கொண்டே நடர்கடுத்து தன்னை நினைய தருகிறான் உன்னை விரசுமகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கண்ணன் அரசுமகிழ் அத்தி முகத்தான் சண்டம்பெருச்சாளி ஏறு சடை கொண்டு வையத்துள் குலாவி அண்டத்து கமரர் துதிக்க கடியார் கருளும் பிரானே கந்திக்கும் அன்பர்கள் வாக்கியம் இணையற்ற பேரொளி வீசகுண்டை கணபதி நம்பின் கொடுவினை அளித்துங் கப்பீரேயான கருணாகரணே ஓங்கார ரூபனே யானே முகத்தழகனே கழுகழுந்தருள்கவேயான கருணாகரணே திருவடி விளக்கி வணங்குகின்றேன். ஓங்கார ரூபனே திருவாயை விளக்கி வணங்குகின்றேன். ஆனே முகத்தழகனே மணிமுடி விளக்கி வணங்குகின்றேன். ஓம் அனும் கெடுத்தாமோரொரு பொற்றே ஓம் தாமன வந்த தத்பரா பொற்றியோ முக்கட்கடவுளே முன்னவா பொற்றியோம் சிக்கல் தீக்கும் செம்பொருள் பொற்றியோம் பஞ்சக்கரத்தும் பகரக்கி உடைய சும்மீரியம்மானவன் எனை அத்துண்டளித்தடுமாயில் அவன் தலையான் பவனனும் நாமம் விடுத்திருந்திருந்து வண்ணால் அழைத்தார் இவன் எனை கண்ணால் அழைப்பொழியான் என்று திருப்படுமே சிவபெருமான் உமாதி பரம்பொருளே அழகனே அம்பலம் கூத்தனே நாடுடைய சிவனே நந்திரத்தாள் ஓம் சிவ சிவ என்று திருநீரினை ஆடும் சிவ சிவ என்றிடத்தீரினை மாடும் சிவ சிவ என்றிடத்தேவர்கள் மாவர் சிவ சிவ என்னும் சிவகதீதானேயாதி பரம்பொருளேயானவாயழகனே அம்பலம் குத்தனே நந்திரத்தாள் ஒற்றி. ஓம் நன்றுடை யானை தீயதில்லானை நரைவெள்ளேறு ஒன்றுடை யானை உமையொரு பாகமுடையானை சென்றடையாத திருவுடை யானை சிராப்பள்ளியும் குன்றுடை யானை கூரையன் உள்ளம் குளிருமே ஜாதி பரம்பொருளே யானவாயழகனே அம்பலம் கூத்தனே தென்னாடுடைய சிவனே கழுகம் எழுந்தருள்கவே. ஓம் கற்றவருண்ணும் கனியே ஒற்றியோம் கடலடைந்தார் செல்லும் கதிரே ஒற்றியோம் அற்றவர்க்காரமுதமானாயே.
அம்மா அண்ணனு
இந்த வாங்க.
வாங்க, மூணு பேரும் சேர்ந்து
கோயிலை வளைச்சுப்பா, கோயிலை வளைச்சுப்பா.
கோயிலை வளைச்சி சுத்திட்டு வாங்க.
வேற யாரும் பூஜை போட்டு கொடுத்தாலே
ஆ இல்லை பரணி
இந்த கொடுங்க நான் அவட்ட.
இங்கே நில்லுங்க. முதல் பரணிக்கு தூக்கி கொடுத்துட்டு நீ போகிற.
ஓ நில்லுங்க. இந்த அந்த கூழ் பானையை கொடுங்க ஐயா. இங்க வாங்க உள்ள சுத்திட்டு வாங்க தங்கத்தாங்களோட.
அம்மம்மா அம்மம்மா கோடி வா பெற்றவளே சோமுத்துமாரி தாயார் ஓம் நம சிவாய மந்திரி சோமுத்துமாரி. அம்மா தடயம் தடையாரும் போல் முத்துமாரி தாயார் சத்துருவ வீரரும் வாழ்வோ முத்துமாரி. அம்மா அம்மாளே அம்மாளே எங்கே வாராமுகமோ முத்துமாரி தாயாரம் விடமோ சிந்தனையோ முத்துமாரி. அம்மா நடையா நடையழகி முத்துமாரி தாயார் நடக்கி நாட ஒய்யாரமோ முத்துமாரி. அம்மா தடையன் தடையாரம் வாழ்வோ முத்துமாரி தாயார் சத்தோடு வீரரம் வாழ்வோ முத்துமாரி. அம்மா ஆழ்கடலோ பள்ளி கொள்ளும் முத்துமாரி தாயார் ஹரிராமர் தங்கை வாராள் முத்துமாரி. அம்மா வாழோருகை சக்கரங்கா முத்துமாரி தாயார் வலது கையில் சூலம் அம்மா முத்துமாரி. அம்மா அம்மம்மா அம்மம்மா மாசித்து ரயாழகி முத்துமாரி தாயார் மாமங்க பேரழகம் முத்துமாரி. அம்மா ஸ்ரீரங்கம் பொங்குதம்மா முத்துமாரி செண்ட வேவியரே வாவனம்மா முத்துமாரி. அம்மா ஆதி சீவன் தேவி அம்மா முத்துமாரி தாயார் அம்பிகையே வாவனம்மா. புளியுரு பொன்பளம் போலுள்ளி நோக்கி தெளிவுரு வைத்து சிவகதி காட்டி உய்யவே வைத்தன்னை உய்யவுண்டனளே உய்யவே வைத்தன்னையே உய்யவுண்டனளே முற்றா இளந்தளிர் கண்ணை எடுத்த வெற்றிலை வாக்கியம் வழங்கினன் போற்றியோ மாதி வருமாறு என்ன ஏனந்திரத்தாள் போற்றி பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருளேங்க சிறந்தளவு சைவனர் திருநீற்றின் ஒளி விளங்க அறந்து கடப்புகளியர் கோணமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரியேனின் புங்கழல் போற்றி போற்றி அளந்தொறும் அணைக்கும் அன்னை அறிவிலாது காடியோடி விழுந்தொறும் கெடுக்கும் அப்பன் விளையாடும் போது தோழன் தொழுந்தொறும் காக்கும் தெய்வம் சொந்தமாயெடுப்போர்க்கெல்லாம் குழந்தை எப்படி குலாவும் என் குருநாதன் திருத்தாழ்வாழியே.
கருமாரி ஸ்டோர்.
ஓம் கருமாரிஸ்டோரணம் திருப்பிருடவனத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
பரணி லோகநாதன்.
அருநட்சத்திரம் லோகநாதனம் திருப்பிருடவனத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
உத்தரம் கலாமணி.
உத்திர நட்சத்திரம் கலாமணியனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
உத்திரட்டாதி தர்சிகன்.
உத்திர நட்சத்திரம் தரிசிகனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
சித்திரை திலீபன்.
சித்திர நட்சத்திரம் திரிவரணம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
உத்திரட்டாதி திவாகர்.
உத்திர நட்சத்திரம் திவாகரணம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
புனர்பூசம் கீர்த்திகா.
புனர்பூச நட்சத்திரம் கிருத்தியாயனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
பூரம் மகத்மிகா.
பூர நட்சத்திரம் மகத்மிகாயனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
மிருகசீரிடம் பைரவி.
மிருகச நட்சத்திரம் பைரவியனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
பூராடம் தனுசன்.
பூர நட்சத்திரம் தனுசன்னம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
திருவாதிரை தர்சினி.
திருவார் நட்சத்திரம் தரிசனியனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
மகம் மயூரன்.
மக நட்சத்திரம் மயூரணனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
கார்த்திகை அஸ்வினி.
கார்த்திய நட்சத்திரம் அஸ்வினியனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
மகம் சக்தி.
மக நட்சத்திரம் சக்தியனம் திருப்பிருணத்தும் கடவாய்களும் நீங்கப்பெருகவே.
ஸ்ரீகாந்தன் குடும்பம்.
ஸ்ரீகாந்த் அணைருடும் தளவு சைவனர் திருநீற்றின் ஒளி விளங்க அறந்த கடப்புகளியர் ஊனமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரனின் புங்கடல் பொற்றி பூவற்றியம் ஓமிளமணி திருநாடு கண்டராவண புண்ணிய பூமியாம் கோணமாமலை கீராண்ட குளமுறைகின்ற கண்டண்ட நாயகியாம் பேரண்ட நாயகியாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் நமையும் தொழில்களை மாற்றுகின்ற ஆதி பரம்பொருளோடு தாங்குகின்ற அன்னை கருமாரி அம்மனுக்கு அடியார்கள் உள்ள கமலத்தே இருந்து எழுகின்ற பல கோடி மலர்கள் சமர்ப்பணம். ஓம் கட்டகம் காட்டவும் யாமினம் காலையும் மாலையும் நெற்றியும் ஆவணம் உள்ளம் குளிர்விக்கும் வட்டமே கட்டதும் வானமே யாமே. ஓம் ஈராறும் பூந்தமலர்கள் தமிழே காலாறு வீணை கரோசனே வேதமுதலாயிரண்ட வித்தகியே மரும்பொருளே ரெண்டு சற்றும் தாயான ஈஸ்வரியே மாயூர் பரக்கரகவல்லியே மாயே தயாபரியே சங்கரியே நந்திரத்தாள் ஒற்றி ஓற்றி ஓங்கார ஓணத்து நாயகியே உத்தமியே பார்வதியே ஆதிசிவன் தேவியரே அன்னை கருமாரியே நின் பொங்கலல் ஒற்றி.